தமிழுறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமானுக்கு அழைப்பு கொடுத்த இந்தியாவை ஆளும் கட்சி தனித்தே நிற்கும் சீமான், இந்த தலைப்பில் தான் இந்த காணொலி நம்ம பேசியிருக்கோம். தமிழ்நாட்டில் சீமான் அவர்களை எப்படியாவது தங்கள் கூட்டணிக்கு அழைத்து விட வேண்டும் என பலரும் போட்டி போடுகிறார்கள். அண்ணன் சீமான் அவர்கள் நான் தனித்து தான் 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவேன் என எப்போதோ அறிவித்து விட்டார். அப்படி இருந்தும் சீமான் அவர்கள் எங்களின் கூட்டணிக்கு வர வேண்டும் என பலரும் விருப்பப்படுகிறார்கள். விருப்பத்தின் பேரில் அழைப்பும் கொடுக்கிறார்கள். ஆனால் அதனையெல்லாம் அண்ணன் சீமான் அவர்கள் மறுத்து நான் தனித்தே களமாடுவேன் என பல முறை செய்தியாளர் சந்திப்பில் கூறியுள்ளாருங்க. தற்போது பாஜக கட்சிக்கு புதிய மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அவர் தற்போது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு சீமான் அவர்கள் வர வேண்டும் என அழைப்பு கொடுத்திருக்காருங்க. இந்த செய்தியை சுட்டிக்காட்டி நாம் தமிழர் கட்சியின் செய்தி தொடர்பாளர் அண்ணன் பாக்கியராஜன் அவர்கள் இந்தியாவை ஆளும் அதிகாரத்தின் உச்சத்தில் இருக்கும் கட்சி அழைத்தும் மறுத்து தனித்து நிற்கும் மண்டியிடாத அரசியலை முன்னெடுக்கும் அண்ணன் சீமான் தமிழக அரசியலின் தனித்துவம் என்று தனது கருத்தை வெளிப்படுத்தியிருந்தாருங்க. முக்கியமாக பலரும் அண்ணன் சீமான் அவர்களை கூட்டணிக்கு அழைக்கும் போது அதனையெல்லாம் மறுத்து நான் தனித்தே களமாடுவேன் என சமரசம் இல்லாமல் அரசியல் களத்தில் சண்டை செய்யும் அண்ணன் சீமானின் செயல்பாடுகளை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்றத உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.